Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருத்தங்கல் நின்ற நாராயண பெருமாள் கோவிலுடைய ஆனி பிரம்மோற்சவ விழா எப்பொழுது என்ற தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். சிவகாசி அருகே திருத்தங்கல் ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் ஆலயம் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். புராதன சிறப்புமிக்க இந்த ஆலயம் குடைவரை முறையில் கட்டப்பட்டுள்ளது. இங்கு ஆண்டுதோறும் நடைபெறும் ஆனி பிரம்மோற்சவ தேரோட்ட திருவிழா என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆனி பிரம்மோற்சவ திருவிழா வெள்ளிக்கிழமை அன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதற்கு முன்னதாக செங் செங்கமலத்தாயார் சமேத ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் சுவாமிக்கு சிறப்பு திருமஞ்சனம் மற்றும் அலங்கார அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதற்கு பிறகு கருட கொடிப்பட்டத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு காலை ஏழு மணி அளவில் கொடியேற்றம் நடைபெற்றது. ஆனி பிரம்மோற்சவ திருவிழாவில் வரும் ஜூலை எட்டாம் தேதி இரவு கருட சேவையும் ஜூலை பத்தாம் தேதி இரவு சயன சேவையும் நடைபெறும். இந்த திருவிழாவின் சிகர நிகழ்வான ஆனி பிரம்மோற்சவ தேரோட்டம் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி காலை எட்டு ஐந்து மணிக்கு ஆனி பிரம்மோற்சவ தேரோட்ட திருவிழா விமர்சையாக நடைபெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.